Chengalpattu மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியக்குட்பட்ட ஆலப்பாக்கம் பஞ்சாயத்து துளசிங்கம் நகர் பகுதியில் கடந்த 25 வருடங்களுக்கு மேலாக வசித்து வரும் அரசாங்கத்தில் அடிப்படை ஊழியர்களாக பணிபுரிந்தவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட 5 ஏக்கர் 27 சென்ட் நிலத்தில் வசித்து வரும் 142 குடும்பங்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பல ஆண்டுகளாக நாங்கள் பட்டா கேட்டு பல அதிகாரிகளிடம் முறையிட்டும் இன்றளவும் எந்த ஒரு நடவடிக்கையும் தமிழக அரசால் மேற்கொள்ளப்படவில்லை. 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை எங்களின் இடத்தை சர்வே செய்து பட்டா அளிப்பதாக கூறுகின்றனர். ஆனால் அதற்கான எந்த ஒரு வேலையும் நடப்பதாக தெரியவில்லை. எனவே எங்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும். அடிப்படை வசதிகளான கால்வாய், குடிநீர், தடையின்றி மின்சாரம் மற்றும் அரசு தொகுப்பு வீடுகள் வழங்க வேண்டும். மேலும் தமிழக அரசும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்களும் உடனடியாக தலையிட்டு இதற்கு ஒரு நல்ல தீர்வு காண வேண்டும். இல்லையெனில் வருகின்ற உள்ளாட்சித் தேர்தலில் துளசிங்கம் நகர் பகுதியில் வசிக்கும் 142 குடும்பங்களும் தேர்தலை புறக்கணித்து தங்களது வாக்காளர் அடையாள அட்டையை மாவட்ட ஆட்சியரிடம் சமர்ப்பிப்போம் என்று முடிவெடுத்துள்ளதாக கூறினர்.
என் பேர் சாம்பசிவம், துளசி நகர் 5வது தெருவில் வசிக்கிறேன். 1982 இது கவர்மெண்ட்டுக்காக அடிப்படை ஊழியர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம். இது 5 ஏக்கர் 27 சென்ட்டுன்னு சொல்லிட்டு ஆளுக்கு 3 3 சென்ட்டுன்னு சொல்லிட்டு ஒதுக்குனாங்க. இந்த ஒதுக்குன காலத்துல இருந்து ஒரு 6 தெரு ஃபார்ம் பண்ணாங்க. 6 தெரு ஃபார்ம் பண்ணி அதுக்கு தகுந்த வசதி, குழா வசதி, கரண்ட் வசதி எல்லாமே அடிப்படை எல்லாமே கொடுத்தாங்க. அப்போது கூரை வீடுங்களாக இருந்தது. பட்டா இல்லை. பட்டா இல்லாத காரணத்தினால எந்த ஒரு அடிப்படை வசதியும் ஒரு கிராமத்தில் கலைஞர் வீடு திட்டம், அம்மா வீடு திட்டம், எந்த வீடு திட்டமும் எந்த சலுகையும் எங்களால் பெற முடியல. இந்த துளசி நகரில் எங்களுக்கு அடிப்படை வசதியும் கால்வாயும் எந்த ஒரு அரவணைப்பும் கிடையாது. வருஷம் வருஷம் மனு கொடுத்துன்னு தான் இருக்கும். அப்பப்போ ஒரு ஒரு 5 ஆண்டுக்கும் சர்வே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சர்வே பண்ணுறாங்களே தவிர எந்த ஒரு விளக்கமும் தெரியல. ஆனால் எந்த அதிகாரமும் சர்வே பண்ணுறாங்க, ஒரு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் இருக்கிறான், டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறாங்க. என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுறது? எப்போ சார் இந்த இடம் அடங்கல்ல இருந்தது. 1982ல இருந்து 2000 வரையிலும் இருந்தது, அடங்கல்ல இருந்தது. இப்போ அடங்கல்ல கூட காணும். வடிவேலு சொல்ற கதையா கிணறு இருந்தது, அந்த மாதிரி கதையா ஆகிப்போச்சு. அதான் அந்த மாதிரி கதையா ஆகிப்போச்சு. அடங்கலையும் கிடையாது. எங்களுக்கு வீட்டு வரி நாங்கள் இது வரைக்கும் 30 வருஷமா நாங்கள் ஆண்டுகள் இருக்கிறோம். வீட்டு வரி கட்டிக்கின்னு தான் இருக்கிறோம். ஆனால் வீட்டு வரி கட்டுறதுக்கு முன்னே நாங்கள் பீம் போட்டு வரணும். விவோ இருக்கும்போது பீம் போட்டு அது பீம் போட்டு இருக்கிற காலத்துல பஞ்சாயத்துல ஒதுங்கின பிறகு வீட்டு வரி கட்ட ஆரம்பிச்சோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா 5 வருஷத்துக்கும் 3 வருஷத்துக்கும் நாங்க சர்வே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா கேட்டா கம்ப்யூட்டர்ல ஏத்துறோம், ஆனா உங்களுக்கு அடங்கலை ஏத்துறோம், உங்களுக்கு பட்டா வாக்குறதுக்காக தான் நாங்க அளக்கிறோம், இப்படிதான் சொல்லிக்கின்னு இருக்கிறாங்களே தவிர எந்த விளக்கமும் இது வரைக்கும் தீர்வு காணல. எங்களுக்கு கரண்ட் தடையில்லா கரண்ட் கொடுக்கும்படி எங்களுக்கு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கும் வட்டாட்சியர் அவர்களுக்கும் இந்த துளசி நகர் கிராம நத்த எல்லைக்குட்பட்டது. இது பட்டா வழங்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பட்டா வழங்கவில்லை என்றால் எங்களுக்கு அடுத்து வருகின்ற ஊராட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் புறக்கணிக்க நாங்கள் 142 வீடு அத்தனை பேரும் நாங்கள் இந்த ஓட்டு போடாம நாங்கள் எதிர்த்து நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடத்தில் நாங்கள் எங்களுடைய ஆவணத்தை சமர்ப்பிக்கிறோம்.